இருக்கக்கூடிய அந்த அருட்கொடைகள் அசாத்தியமானது. அதனை போல சோதனைகளும் மிகப்பெரியது. சோதனைகளை நாம் விட்டுட்டோம், ஆனால் அவருக்கு கொடுத்த அருட்கொடைகள் நமது முன்னால் பசுமையாக இருக்கிறது. அப்போ இது ரெண்டையும் நம்ம ஒரு சேர சேர்த்து விளங்கி கொண்டோம் என்று சொன்னால் நமக்கு எப்படிப்பட்ட அருள்கள் கிடைக்கிறது என்பதையும் நாம் சந்திக்கக்கூடியவைகள் சோதனைகளா என்பதனையும் நாமே எடை போட்டுக் கொள்வதற்கு போதுமானதாக இருக்கும். நாம் பொதுவாக பார்ப்போம், நம்மளுடைய தந்தையார்கள், நமது குடும்பத்தில் உள்ள மதிப்பு மிக்கவர்கள் நம்மளிடத்துல ஏதாவது சொன்னாங்கன்னு சொன்னால் நம்மளுடைய முடிவுகள் எதுவாக இருந்தாலும் அவர்களுக்காக முடிவுகளினை பல நேரங்களில் மாற்றுவோம். குறிப்பாக பெற்றோர்களாக இருந்தால், பருவ வயதினை அடையாத சிறார்களாக நாம் இருந்தால் என்ன சொன்னாலும் சரி அப்படின்னு நம்ம ஏற்றுட்டு போயிடுவோம். ஆனால் இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய தந்தையார் ஆசர், அவர் கடவுள்களினை உற்பத்தி செய்யக்கூடிய தொழிலினை செய்து வருகிறார், விக்கிரகங்களை செய்யக்கூடிய தொழிலை செய்து வருகிறார். அதை தனது மகனிடத்திலே கொடுத்து இதனை சென்று விற்று வர சொல்லி சொல்லுகிற பொழுது அவர் எவ்வளவு அறிவுபூர்வமையாக புத்தி கூர்மையோடு அந்த பொருளை விற்பதற்கு அவர் டைட்டில் கொடுக்கிறார் பாருங்க. நீங்க எதுவும் அடித்தாலும், நீங்க அதனை திட்டினாலும், நீங்கள் அதனிடத்திலிருந்து எதனை பிடுங்கிக் கொண்டாலும் உங்களுக்கு எந்த பதிலும் தராத இந்த சிலைகளை வாங்குவோர் யார்? எப்படி இருக்கு பாருங்க. அப்போ இந்த அளவிற்கு இருக்கும் பொழுது ஒரு தந்தை எப்படி இருக்கக்கூடாது என்பதற்கு உதாரணமாக இருந்தவர் இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தந்தை வீட்டை விட்டு வெளியேற்றுகிறார். நம்மள இப்பொழுதும் பல குழந்தைகள் எதிர்கேள்விகள் கேட்கிற பொழுது பெற்றவர்களுடைய வாயிலிருந்து வருவது இருந்தால் தான் ஒழுங்கா இல்லாட்டி போகும். ஆனால் இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தந்தையார் ஆசர் அவர்கள் அதே முடிவை தான் எடுத்தார். வெளியில போ, உன்னை வச்சுட்டு சமாளிக்க முடியாது, ஊர் உலகத்துல என்னால் வாழ முடியாது, எனக்கு ஒரு மரியாதை இல்லை. அப்போ அவர் வெளியில வருகிறார். தன்னுடைய கொள்கையை விட்டுறாரானா விடலை. அந்த ஊரில் ஒரு மிகப்பெரிய திருவிழா ஒன்று நடக்கிறது. எல்லா சிலைகளினையும் ஒரு இடத்துல கொண்டு வந்து வச்சிடுறாங்க. அந்த நாளினை தேர்வு செய்து இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே செல்கிறார்கள். எல்லா சின்னஞ்சிறிய சிலைகளினையும் அடித்து நொறுக்கி காலி பண்ணி விடுகிறார்கள். தான் அந்த கோடாலியை ஒரு பெரிய சிலையினிடத்திலே கொடுத்து விட்டு வந்து விடுகிறார்கள். அந்த ஊரினுடைய அரசர் கூப்பிடுகிறார். அம்ருத் மன்னன் என்று அவருடைய பெயர். அவர் கேட்கிறார், இதெல்லாம் செஞ்சது யாரு?
அந்த சிலைகிட்டே கேளுங்க, நீங்கள் கும்பிட்ற அந்த சாமிகிட்டே கேளுங்க. அவங்க பக்கமே திருப்பி விட்டாங்க. அப்போ இவ்வளோ காலமாக அவங்களுடைய நிலைப்பாடு என்ன? இவை கடவுள், நம்மளுடைய கேள்விகளுக்கு பதிலளிக்கும், நம்மளுடைய தேவைகளை நிறைவேற்றும், நம்மளால் இயலாது இந்த கடவுள்கள் எல்லாத்தையும் சேர்ந்து செய்வார்கள். இதுதான் அவர்கள் இவ்வளவு தூரம் கொண்டிருந்த கொள்கை கோட்பாடு. ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன செஞ்சாங்க? அதுகிட்ட கேளுங்க, அந்த பெருசு தான் எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு சின்ன சிலைகளை எல்லாம் சின்ன தெய்வங்களை எல்லாம் அந்த பெரிய தெய்வம் காலி செய்து விட்டது. அப்போ அவங்களுக்குள்ள ஒன்றாக சேர்ந்து சதி ஆலோசனை செய்கிறார்கள். எப்பொழுதுமே நாம் ஒன்றை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும், நாமும் திட்டமிடக்கூடியவர்கள் தான். சிலர் மனக்கணக்கில் திட்டமிடுவார்கள், சிலர் 2-3 பேர் சேர்ந்து ஒரு நோட்டு புஸ்தகத்தில் வச்சு திட்டமிட்டு இப்படின்னு சொல்லுவாங்க, சிலர் ஒரு அஜெண்டாவாக வெளியிட்டு இதெல்லாம் செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக இந்த திட்டமிடல்கள் இருக்கிறது. இந்த திட்டமிடல்களில் மிக சிறப்பாக திட்டமிடக்கூடியவன் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மாத்திரம்தான். அவர்கள் ஒரு முடிவிற்கு வருகிறார்கள். நெருப்பு குண்டத்திலே தூக்கி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களினை போடுகிறார்கள். நான் மிகவும் வரலாற்றை சுருக்கமாக சொல்கிறேன். அப்பொழுது அந்த தீக்குண்டமானது குளிராக மாறுகிறது. குளிரூட்டப்பட்டவராக வெளியில் வருகிறார். இதுதான் அருட்கொடை. அருட்கொடைனா நீங்க நினைச்சு பாருங்க, நாம ஒரு வேலை செய்கிறோம், அதனை அல்லாஹ்வுக்காக செய்கிறோம், அதிலே நமக்கு நன்மை இருக்கிறது என்பதற்காக செய்கிறோம், என்னை யாரும் அடக்கி ஆண்டுவிடல் கூடாது என்பதற்காக செய்கிறோம், பிறப்பிலே ஏற்றத்தாழ்வுகள் இல்லை என்பதற்காக செய்கிறோம், அல்லாஹ் ஒருவன் தான் கடவுள், லா இலாஹ இல்லல்லாஹ், அந்த ஒரே இறைவனை வணங்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வேலைகளை செய்கிறோம், அவனுடைய அடிமை நான் என்று ஏற்றுக்கொண்டு செய்கிறோம். அப்படி ஏற்றுக்கொண்டு செய்கிற பொழுது அதில் வந்த சோதனையை முதலாவதாக அவர் எதிர்கொண்ட விதமும் அவருக்கு அல்லாஹ் அளித்த அந்த அருட்கொடையையும் நாம் என்றாவது சுவைத்து பார்த்ததுண்டா? நாம் அப்படி ஒரு சோதனையை எங்காவது எதிர்கொண்டிருக்கிறோமா? கொள்கைக்காக எழுந்த முதல் சோதனை வீட்டிலிருந்து வெளியேற்றுதல். நமக்கு அப்படி ஒரு சங்கடத்தை நாம் எதிர்கொண்டிருக்கிறோமா? இரண்டாவது சோதனை ஊரை விட்டு தள்ளி வைப்புன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஊரில் பெரியவர்கள் ஒன்று கூடி அறிவுஜீவிகள் என்று நினைத்து கொண்டிருந்தவர்கள் நெருப்பு குண்டத்திலே தள்ளிய பொழுது அல்லாஹ்வுடைய பேரருளை பெறுகிறார்கள். சரி, இவ்வளவுதானா அவர்களுடைய வரலாறு என்று சொன்னால் ஒவ்வொரு பொருளையும் பார்த்து ஆய்வு கண்ணோட்டத்தோடு பார்க்கிறார்கள். சூரியன் பலமிக்கதாக இருக்கும், சந்திரன் பலமிக்கதாக இருக்கும் என்று ஒன்றொன்றையும் யோசிக்கிறார்கள். எல்லாமும் மறைந்து போகக்கூடியதாக இருக்கிறது. ஒரு மன்னன் வாதிடுகிறான், நான் உயிரையும் கொடுப்பேன் உயிரையும் எடுப்பேன் என்று. சிறையிலே இருக்கக்கூடிய 2 பேர்களினை அழைத்து வர சொல்கிறான். 2 பேர்களில் குற்றம் சாட்டப்பட்டவருக்கு உனக்கு விடுதலை, உனக்கு உயிர் கொடுத்து விட்டேன், மரண தண்டனை உனக்கு விதிக்கப்பட்டிருந்தது, உனக்கு உயிர் கொடுத்து விட்டேன் இப்போ இன்னொருவனை கொலை செய்ய சொல்லி சொல்கிறான். இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்பொழுதும் கேட்கிறார்கள், எனது இறைவன் சூரியனை கிழக்கிலிருந்து எழும்பி வர செய்கிறான், நீர் மேற்கிலிருந்து எழும்பி வர செய். அறிவுபூர்வமான கேள்விக்கு அவனால் பதிலளிக்க முடியவில்லை. ஒரு சபையினிலே ஒரு மனிதனை பெருமைப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் அவனிற்கு அந்த இடத்திலே ஆள் பலமோ அறிவு பலமோ என்பதனை விட சமயோசிதமாக புத்தி என்பது மிக அவசியமான தேவையாக இருக்கிறது. அந்த வகையிலும் இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் அருள் புரிந்திருக்கிறான். அருள் புரிந்ததனால்தான் அநியாயக்கார அரசன் தன்னிடத்திலே வாய்மொழி இருந்தான். இப்பொழுது அவருக்கு வைக்கப்பட்ட சோதனைகள் இது மாத்திரமா? இவைகள் தான் சோதனை என்று இருந்ததா? இல்லை. அவருக்கு 70 வயதை தாண்டியும் முடிகள் வெள்ளையாக போன பிறகும் தள்ளாத வயதிலும் குழந்தை இல்லாமல் இருந்த பொழுது ஒரு குழந்தை வேண்டும் என்பதனை இறைவனிடத்தில் கேட்பதிலிருந்து அவர் தவறாமல் இருந்தார். நாமளும் பிரார்த்தனை பண்றோம், பல நேரங்களில் கேட்கிறோம். ஒரு நாள் கேட்போம், 2 நாள் கேட்போம், மூணாவது நாளே கிடைச்சதுன்னா சந்தோஷப்பட்டுருவோம், கிடைக்கலன்னா அதை மறந்துடுவோம். நாலாவது நாள் அதை பற்றி யோசிக்கவே மாட்டோம். பல பேர்கிட்ட பார்த்துட்டேன், பல தடவை கேட்டுட்டேன், இன்னும் கிடைக்கல. அதிகபட்சம் ஒரு மாதம் ஓடும், அதிகபட்சம் ஒரு 4 நோன்பு வைப்பாங்க, அதிகபட்சமாக சென்றால் பிரார்த்தனைகள் நடக்கும், அவ்வளவுதான். ஒரு கட்டத்துக்கு மேலே நம்பிக்கை இழந்துருவோம். அல்லாஹ் நமக்கு நாடினது இவ்வளவுதான், தரமாட்டான்னு முடிவு பண்ணி விட்டதாக நாம் முடிவு பண்ணி விடுவோம். அவனுடைய முடிவினை அந்த காரியம் நிறைவேறுவதற்கு முன்னதாகவே நாம் நமக்கு இவ்வளவுதான் என்று முடிவு செய்து விடுவோம். ஆனால் இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விஷயத்தினிலே மிகப்பெரிய அருளை பெற்றவராக இருந்தார், நம்பிக்கை இழக்காதவராக இருந்தார். அவர் இறைவனிடத்திலே பெட்டிஷன் போடுவதை நிறுத்தவே இல்லை, கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அன்னை ஹாஜரா அவர்களுக்கு இஸ்மாயில் அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கிறார்கள். பிறந்துருச்சு. அப்பாவுக்கு ஒரு கனவு. இந்த கனவை பற்றி நாம் சொல்கிற பொழுது சுருக்கமாக கனவுகளை பற்றி நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, நபிமார்களுக்குத்தான் இறைவன் புறத்திலிருந்து கனவுகள் வரும். நபிமார்கள் நபித்துவம் முடிந்து விட்டதற்கு பிறகு நாம் காணக்கூடிய கனவுகள் எல்லாமே இறைவன் புறத்திலிருந்தும் வரலாம், சைத்தானிடத்திலிருந்தும் வரலாம். அதனால் நாம் காணக்கூடிய கனவுகள் இறைவன் புறத்திலிருந்து தான் வருகிறது என்று நாம் தவறாக விளங்கிக் கொள்ளக்கூடாது என்பதனை அடிக்குறிப்பாக விளங்கிக் கொண்டு இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கனவு வருகிறது, தனது பிள்ளையை அறுத்து பலியிடுமாறு. எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. இந்த கனவினை மெய்ப்பிப்பதற்காக அவரை சென்று அழைக்கிறார்கள். அவரிடத்திலே கலந்தாலோசனை செய்கிறார்கள். அந்த கலந்த ஆலோசனை செய்வதற்கு கூட தன்னிடத்தில் அந்த பிள்ளை வளர்ந்திருந்தால் பரவாயில்ல, ஆனால் அவருடைய சோதனைக்கு மேல் சோதனை என்பதனை போல பாருங்க, பிறந்த உடனேயே அந்த குடும்பத்தார்களினை விவசாயமே செய்ய முடியாத மக்காவினுடைய அந்த பள்ளத்தாக்கினிலே இரண்டு மலை குன்றுகளுக்கு இடையிலே பாலை வனத்தினுடைய பெருவெளியிலே விட்டு விடுகிறார். இறைவன் அப்படி சொல்லி இருக்கிறான், தனியாக விட்டுவிட்டு வர வேண்டும் என்று விட்டுவிட்டு வந்து விட்டார்கள். இப்போ அந்த பிள்ளையை தான் அழைக்க செல்கிறார்கள். அப்படி அழைக்க செல்கிற பொழுது அந்த பிள்ளை சொல்கிறான், அல்லாஹ்வினுடைய நாட்டம் என்றால் நீங்கள் அறுத்து பலியிடுங்கள், குர்பானி கொடுங்கள். அவர்கள் தயாராகி வருகிறார்கள். தள்ளிவிடப்பட்ட உடனேயே அல்லாஹ் நிறுத்தி விடுகிறான். ஒரு ஆடு வருகிறது, குர்பானி கொடுக்கிறார்கள். இது ஒரு விஷயம். இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் செய்த அருட்கொடை. அவருடைய குடும்பத்தார்களை நீங்கள் எண்ணி பாருங்கள். அந்த ஆஜராமையார் அவர்கள் ஓடினார்களே, அந்த ஓட்டங்களிற்காக தொங்கு ஓட்டம் இன்றமும் நாம் ஹஜ்ஜிக்கு செல்லுகிற பொழுதெல்லாம் ஓடுகிறோமே, அந்த அம்மையார் இறைவனிடத்திலே இறைவனுடைய திட்டப்படி இது வந்திருக்கிறது என்பதனை உணர்ந்து அல்லாஹ்வினிடத்திலே பிரார்த்தனை செய்து அந்த இக்கட்டான நேரத்தில் அந்த குழந்தையினுடைய தண்ணீருக்காக அவர்கள் ஓடிய பொழுது அங்கே ஊற்றெடுத்து கிளம்பிய அந்த ஜம்ஜம் நீர் அது எவ்வளவு பெரிய அருளாக இருக்கிறது. இன்றைக்கு நீங்க பாருங்க, சவுதி அரேபியா சென்று வருகிறவர்கள் அங்கேருந்து தண்ணியை எடுத்துட்டு வருவாங்க. அவர் ஒரு 30 வயசு, 40 வயசு, 50 வயசுல எடுத்துட்டு வருவார். எடுத்துட்டு வந்துட்டு எல்லாருக்கும் ஒரு டம்ளர் கொடுத்துட்டு கண்ணாடி பாட்டிலில் வச்சு மூடி வச்சு அவர் ஒரு வசியத் பண்ணியிருப்பார், எனக்கு வந்து இவைகள் இஸ்லாத்தின் மீதான நம்பிக்கையாக தவறாக செய்யக்கூடிய செயல்களாக இருந்தாலும் தண்ணீரின் பெருமையை பற்றி மாத்திரம், தண்ணீரின் சிறப்பை மாத்திரம் இதில் நாம் அறிந்து கொள்வதற்காக இந்த மேற்கோள் சொல்லப்படுகிறது. இது நிஜமாக நடக்கிற காரணத்தினால் உங்களுக்கு அந்த மேற்கோள்களை திரும்பவும் சுட்டிக்காட்டுகிறோம். 40 வயது 30 வயதுல அந்த தண்ணீர் புட்டியில அடைக்கப்பட்டது. அவருக்கு கபரிடுவதற்காக இறுதி காலத்தில் அவருடைய 70 வயது 75 வயது நிலை அவர் மரணம் அடைகிற பொழுது அந்த தண்ணீர் கெட்டு போகாமல் இருக்கிறது என்றால் குடும்பத்தாரிற்கு அல்லாஹ் செய்த அருளினை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அதனாலதான் எக்ஸாம்பிள் கேட்கிறாருந்தா சோதனைகளை எல்லாம் விட்டுறோம். அவங்களுக்கு வச்ச மாதிரி சோதனை விட்டுட்டோம், ஏன்னா நம்மளால தாங்க முடியாது, நமக்கே தெரியுது. ஆனால் அருளினை பார்க்கிறோம், கண்ணுக்கு முன்னால அந்த தண்ணீரை பார்க்கிறோம். பெரிய பெரிய ஐரோப்பிய ஒன்றியங்களிலே அதனுடைய ஆய்விற்காக பல லட்சம் தண்ணீர்கள் எடுத்து செல்லப்பட்டு இன்று வரை ஆய்வு தொடர்கிறது. எப்படி சாத்தியம்? எப்படி ஒரே அளவாக அந்த கிணறு தொடர்ச்சியாக மெயின்டைன் செய்யப்படுகிறது. ஒரே அளவாக அந்த கிணற்றினுடைய நீர்மட்டம் குறையாமல் பார்த்து கொள்ளப்படுகிறது. கடல் வழியிலிருந்து அங்கே வருவதற்கான எந்த பாதையும் இல்லாத பொழுது அந்த தண்ணீர் வற்றாமல் குறைந்தபட்சம் 20 லட்சம் பேரிற்கு இந்த 10 ஆண்டுகளில் ஒரு நாளைக்கு அந்த தண்ணீர் சப்ளை செய்கிறது என்றால், இஸ்மாயில் அலைஹி வஸல்லம் அவர்கள் பாலகனாக இருந்த பொழுது அவரது தாயார் கேட்ட பிரார்த்தனையினுடைய மகிமையை யதார்த்தமாக புரிந்தோம் என்றால் இறைவனின் மீதான நம்பிக்கையை நாம் இழக்க மாட்டோம். இறைவனின் மீதான நம்பிக்கையை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், இந்த சம்பவங்களினை நம் கண்முன்னால் கொண்டு வந்தோம் என்று சொன்னால், நம்மளுடைய கஷ்டங்கள், நம்மளுடைய நஷ்டங்கள், நாம் அனுபவிப்பதற்காக எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு செயல்களில் இறைவனிடத்திலே கையேந்துவதிலிருந்து நாம் பாராமுகமாக இருந்துவிட மாட்டோம். அரியாபுரத்திலிருந்து உதவி செய்யக்கூடியவன் அல்லாஹ் என்பதற்கு வரலாற்று பூர்வமான சாட்சியாக பல்வேறு சாட்சிகளில் ஒன்றாக இன்றமும் ஜம்ஜம் நீர் நிலைத்து நிற்கிறது என்றால், நாம் நம்மளுடைய வாழ்க்கையினிலே நம்மளுடைய தேவைகளுக்காக மனமுருகி இறைவனிடத்திலே கேட்டு அவைகள் கிடைக்கவில்லை என்று ஏதேனும் இருக்குமா? அப்படி கேட்டும் கிடைக்கவில்லை என்றால் நமக்கு அது பலனில்லாதவைகளாக இருக்கும், அல்லது தாமதமாக கிடைக்கும், அல்லது மறுமை நாள் வரை அது ஒத்திவைக்கப்படும். இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி இருக்கக்கூடிய அறிவுரை. நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய குடும்பத்தார்களும் அவர்கள் பட்ட சோதனைகள், அந்த கஷ்டங்கள் நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கிறதா? அவைகளை நாம் அனுபவித்திருக்கிறோமா? ஆனால் அருளினை இன்றமும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அப்போ இந்த நிலைமைகளிலிருந்து நாம் மாற வேண்டும். எந்த நிலைமையிலிருந்து? இறைவனிடத்தில் கேட்க வேண்டும், உள தூய்மையோடு கேட்க வேண்டும். இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் வெற்றி பெற்றதற்கான முக்கியமான காரணம், முதன்மையான காரணம், அங்கே உள தூய்மை வென்றது. சொன்ன பொழுதெல்லாம் கேட்டாங்க, அல்லாஹ்தாங்கிறத உறுதியா நம்பினாங்க. ஆரம்பத்தில் அவர்களுக்கு சந்தேகம் இருந்ததை இறைவன் புறத்திலிருந்து தெளிவுபடுத்துவதற்காக கேட்ட பொழுது அல்லாஹ் இப்படித்தான் செய்தான். ஒரு பறவையை பிடிங்க, அதனை அருங்கள், 4 மரத்து கிழவை, திரும்பி அதனுடைய பெயர்களை நீ சொல்லி கூப்பிடுங்கள், உம்மை நோக்கி வரும். வந்துச்சு. அதே இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த அற்புதம். ஆனால் அதன் பிறகு அவர்கள் எப்பொழுதாவது சந்தேக பார்வையோடு பார்த்திருக்கிறார்களா? சந்தேகத்தோடு கேட்டிருக்கிறார்களா? குடும்பத்தை கொண்டு போய் விட்டுருங்கன்னு சொன்னப்பையும் விட்டுட்டு வந்தாங்க. அந்த குடும்பத்தில் உள்ளவங்களும் அதனை கேட்டுக்கொண்டாங்க. அவர்களுடைய பிள்ளைகளோ உன்னை குர்பானி கொடுக்கணும்னு சொல்றப்ப மனமலர்ச்சியோடு ஏற்றுக்கிறாங்க.
முட்டாளாக இருக்கக்கூடிய மன்னனிடத்திலே தனியாளாக நின்று வாதம் புரிந்து வெற்றி பெறுகிறாங்க. அப்போ இவ்வளவு விஷயங்களினை நாம் சொல்லிக்கொண்டே இருப்பதற்கு போதுமான தகவல்கள் இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே திருமறை குரானிலே கொட்டி கிடக்கிற பொழுது நாமும் தினசரி திருமறை குரானை படிக்கிறோம். ஆனால் இறைவனின் மீதான நம்பிக்கை சோதனையான காலகட்டங்களில் நம்மிடத்திலே வரவில்லை என்றால் ஒரே ஒரு விஷயம்தான், உள்ளச்சம் இல்லை. தொழுவ வரோம், எதற்கு வரோம்? 4 பேர் தெரிஞ்சவங்க இருக்காங்க, வரலன்னு கேட்டுட்டா என்ன செய்யறது? வீட்டில் தொழுகிறோம், எதுக்கு தொழுகிறோம்? அப்போ தொழுவலையா பிள்ளை கேட்டுட்டா என்ன செய்யறது? தொழுவுப்பா தொழுவுப்பான்னு பிள்ளைய சொல்லி வளர்த்துருக்கோம். அவன் திருப்பி கேட்டுட்டான்னா சங்கடமாக போயிருமே, சரி முடியலன்னா தொழுவோம், தொழுதுருவோம். அப்படி தொழுகிறோமே தவிர, ஊராரிற்காக உலகத்திற்காக தொழுகிறோமே தவிர, உள தூய்மையோடு உள்ளச்சத்தோடு அல்லாவிற்காக தொழுக வேண்டும். நல்ல காரியங்களினை அல்லாவிற்காக செய்ய வேண்டும். நாம் ஜக்காத்துகளினை கொடுக்குறோம், எதுக்கு கொடுக்குறோம்? ஊரில் பெரிய மனுஷன்னு இருக்கோம், பிரமுகர்கள்னு இருக்கிறோம். சதக்காக்கள் ஜக்காத்துக்களை நாமே கொடுக்கலாம், மற்றவங்க கொடுக்க மாட்டாங்க. பொதுவான வேலையில் நம்மளை வேற கூப்பிட்டு பிரமுகர்களாக போட்டுட்டாங்க, நாமளே செய்யலாம், மற்றவங்க எப்படி செய்வாங்க? இந்த சிந்தனைகள் தான் ஓடுகிறதே தவிர அல்லாஹ் சொல்லிட்டான் செய்கிறோம், மற்றவங்க என்ன நினைச்சாலும் கவலை இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்ப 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 எடுத்த பாடம், நீங்கள் எந்த சின்ன காரியத்தை செய்தாலும் பெரிய காரியத்தை செய்தாலும் அல்லாஹ்விற்காக செய்து பழகுங்கள். இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் எடுத்து சொல்வதும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நமக்கு எடுத்து சொன்னதும், நீங்கள் செய்யக்கூடிய நல்ல அறங்கள் அல்லாஹ்விற்கானதாக இருக்கட்டும். அல்லாஹ்வினை தவிர்த்து வேறு எதற்காகவும் நல்ல காரியங்கள் செய்வதனால் நமக்கு எந்த பலனும் இல்லை. அப்போ உள்ளச்சத்தோடு செய்வதில்தான் முறையான வெற்றியும் அமைதியான சூழலும். அமைதினா புற அமைதி இல்லை, நம்மளுடைய மனசு அமைதி பெறுவதும் அல்லாஹ்வினுடைய சன்னிதானத்திலே நாம் வெற்றி பெற முடியும் என்கிற நம்பிக்கையையும் நமக்கு உறுதியாக ஏற்படுத்தும். அந்த தக்குவாவினை, இறையச்சத்தினை பெறுவதற்காகத்தான் இந்த பெருநாளினை நாம் கொண்டாடுகிறோம். இந்த பெருநாளிலே நாம் கொடுக்கக்கூடிய குர்பானினுடைய பொருட்களிலே ஆட்டினுடைய இறைச்சியோ இரத்தமோ இறைவனிடத்திலே செல்வதில்லை. நாம் தொழக்கூடிய தொழுகைகளோ நாம் செய்யக்கூடிய தர்மங்களோ இறைவனிடத்திலே செல்வதில்லை. ஆனால் நம்மளுடைய இறையச்சம் இறைவனை நோக்கி சென்று கொண்டே இருக்கிறது. நம்மளுடைய இறையச்சத்திற்காகத்தான், இறையச்சம் ஏற்பட வேண்டும் என்பதற்காகத்தான், அந்த மேம்பாட்டிற்கான ஒரு பயிற்சியாகத்தான் வருடா வருடம் இந்த ஹஜ்ஜி பெருநாளினை நாம் கொண்டாடி வருகிறோம். ஹஜ்ஜி பெருநாள் என்பது ஒரு மனிதனினுடைய வாழ்க்கையினிலே ஒரு நாள் அவனிற்கு கிடைக்கப்பட்டாலும் அந்த நாள் என்பது, அந்த நினைவு என்பது அளப்பரியதாக இருக்கும். நாளைக்கு நம்ம குர்பானி கொடுக்கிறோம், இறைச்சியை மற்றவர்களுக்கு விநியோகம் செய்கிறோம், மற்ற ஏழை ஏழை வீடுகளுக்கு தேடி சென்று நாம் கொடுக்கிறோம் என்று சொன்னால் நம்மளுடைய பெருமைகள், நம்மளுடைய செருக்குகள் அடித்து நொறுக்கப்பட வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 100 ஒட்டகங்களினை ஒரே நாளில் குர்பானி கொடுத்திருக்கிறார். 100, 65 அவரது கைகளினாலேயே அறுத்தார்கள். 35 ஒட்டகத்தினை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களினை அறுத்து கொடுக்க சொல்லி அன்று மகரிபிற்குள் விநியோகமும் செய்துவிடுங்கள் என்று சொன்னார்கள். ஆகவே நாம் வழங்கக்கூடிய இந்த இறைச்சி ஏழைகளுக்கு என்று இருக்கிற பொழுது இது நாம் தான் கொடுத்தோம், நம்மளுடைய பெருமை என்று நினைக்காமல் இந்த நல்ல காரியத்தில் இறைவன் நம்மை ஈடுபடுத்தி இருக்கிறான் என்கிற சிந்தனையோடு, நன்றி உணர்வோடு, நமக்கு இறைவன் பெரும் சோதனைகள் வைக்காமல் சின்ன சின்ன சோதனைகளிலேயே நாம் கேட்ட பிரார்த்தனைகளினை அவன் நமக்கு வழங்கி இருப்பதற்காக நன்றி சொல்லும் போக்கோடு அவனிற்கு இணை வைக்காத வாழ்க்கையை வாழக்கூடிய பக்குவத்தினை தர வேண்டும் என்கிற பிரார்த்தனையோடு இந்த பெருநாளினை கழிப்பதற்கு வல்ல ரஹ்மான் உங்களிற்கும் எனக்கும் அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக எனது முதல் அமர்வினை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.